Welcome to Crazy Maths Mind. நம்ம வந்து 7th first டேர்மில் மேக்ஸில் எண்ணியல் பார்த்துட்ருக்கோம். இது கண்டினியூஷனாக வீடியோஸ் இன்ட்ரடக்ஷனில் தான் போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செயல்பாடு பற்றி பார்க்கலாம். செயல்பாடில் பாருங்கள், வயலட் கலரில் வந்து நான் கொடுத்தது வந்து மிகை முழுக்கள். ஓகேங்களா? மிகை முழு அப்படின்னு சொல்கிறாங்க, பாசிட்டிவ் integers அதான். ஓகேங்களா? இயல் நம்பர்ஸை கொடுக்குறாங்க. அது +1 நம்ம எடுத்துக்கிறோம். அதே வந்து ரோஸ் கலரில் கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து குறை முழு. என்னது? குறை முழு. அதை வந்து -1ன்னு எடுத்துக்கிறோம். ஏதோ ஒரு நம்பர். ஸோ +1 -1 எடுத்துக்கிறோம். வயலட் கலரில் இருக்கிறது மிகை முழு +1, ரோஸ் கலரில் இருக்கிறது குறை முழு -1. இது ரெண்டும் இணைஞ்சதுன்னா கண்டிப்பாக 0 வரும். நீங்கள் எந்த நம்பரில் முழு மிகை முழுவோ அதே நம்பர் குறை முழுவோ எடுக்கும்போது அது ரெண்டும் இணைஞ்சா கண்டிப்பாக அது 0. ஸோ அது வந்து என்னது? பூஜ்ஜிய ஜோடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா இது +2, இப்போ இங்கே வந்து +3ன்னு எடுத்துக்கிறோம். அதே குறை முழுவில் வந்து -3 அப்படின்னு எடுக்கும் போது இது ரெண்டும் இணையும் போது நமக்கு என்ன வரும்? 0 வரும். அதை வந்து ஓகேங்களா, இந்த +3 இது -3. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்க, எந்த நம்பர் எடுத்திருக்கோமோ அதே நம்பர் வந்து மிகை முழு குழு முழு குறை முழுவாக எடுத்துக்கிறோம். எடுத்து நம்ம இணையும் போது நமக்கு 0 வருது. அப்போ இதுக்கு பேர் பூஜ்ஜிய ஜோடின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்போ -1 புக்கில் இதே தான் கொடுத்துருக்காங்க. -7 +5. மைனஸ்னாவே குறை முழு, ப்ளஸ்ஸுனாவே நிறை முழு, சாரி என்னன்னா மிகை முழு. ஓகேங்களா? இப்போ -7 அதாவது குறை முழு வந்து எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா 7 கொடுத்துருக்காங்க. அப்போ குறை முழு அப்படின்னாவே நாம் வந்து ரோஸ் தான் எடுத்திருக்கோம். அப்போ ரோஸ் வந்து 7 தாட்டி போடுறோம். ஓகேங்களா? 7 தாட்டி போட்டு வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மிகை முழு வந்து அது நம்ம வயலட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து 5 தாட்டி நேருக்கு நேராக எழுதிக்கிறோம். அதை வந்து பூஜ்ஜிய ஜோடியை இணைக்கிறோம். ஓகேங்களா? என்ன நம்பர் இருக்கோ அதே தான் வந்து மிகை முழுவும் குறை முழுவும் இருந்தால் அது பூஜ்ஜிய ஜோடின்னு சொல்லுவாங்க. அப்போ பூஜ்ஜிய ஜோடிக்கு நம்ம இணைக்கிறோம். இணைக்கும் போது இது 5 மட்டும்தான் பூஜ்ஜிய ஜோடியாக வருது. அப்போ இதுக்கு இதுக்கு எல்லாம் கால்குலேட் பண்ணால் 0 தான் வரும். ஓகேங்களா? மீதி என்ன இருக்குன்னா மீதி 2 இது இருக்குது. ஆனால் அந்த 2 இது மிகை முழுவா குறை முழுவான்னு பார்த்தா வந்து குறை முழு தான் இருக்குது. அப்போ மீதி இருக்கிறது குறை முழு. அப்போ குறை முழுனாவே குறைக்கு வந்து மைனஸ் போடுவோம். அப்போ ஆன்சர் வந்து -2. ஓகேங்களா?
இப்போ இங்கே பாருங்கள், -3, இது -4ஐயும் கூட்டுறோம். இப்போ இதுவும் குறைமுழு, இதுவும் குறைமுழு. அப்போ வந்து நம்ம பிங்க் கலரில் பாக்ஸ் போட்டிருக்கோம். ஒவ்வொன்றா 3க்கு 3 பாக்ஸ் போட்டிருக்கோம். அப்போ -3, அதோட இங்கே -4. அப்போ -4ங்கிறது குறைமுழு. அப்போ 4 தாட்டி வந்து ரோஸ் பிங்க் கலரில் நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? இது ரெண்டையும் ஆட் பண்ணால் மொத்தம் 7 குறைமுழு. ஓகேங்களா? இதில் வந்து பூஜ்ஜிய ஜோடியை இணைக்க முடியாது. ஏன்னா இது ரெண்டுமே ஒரே குறைமுழு. ஓகேங்களா? ஒன்று குறைமுழுவாவோ ஒன்று மிகை முழுவாவோ இருந்தால் மட்டும்தான் பூஜ்ஜிய ஜோடியை இணைக்க முடியும். இது ரெண்டும் குறைமுழுவாக இருக்குது. அப்போ பூஜ்ஜிய ஜோடியை இணைக்க முடியாது. அதே மாதிரி இது மிகை முழுவாக ரெண்டு இருந்தாலும் பூஜ்ஜிய ஜோடியை இணைக்க முடியாது. அப்போ இதில் வந்து எதை இணைக்க முடியாது? பூஜ்ஜிய ஜோடியை வந்து சேர்க்க இயலாது. அப்போ இதுக்கு இப்படி தான் போடணும். ஓகேங்களா? இப்போ குறிப்பு பாருங்க. ஒரே குறியுடைய இரு முழுக்களின் கூட்டல் பலன் என்னவா இருக்குன்னா இரு எண்களின் கூடுதல் ஆகும். ஓகேங்களா? ஒரே குறி, அதாவது மிகை முழுவாக இருந்தாலும் சரி குறை முழுவாக இருந்தாலும் சரி, ரெண்டு ஒரே குறியை உடைய கூட்டல் பலன் வந்து ரெண்டு எண்களின் கூடுதல் ஆகும். மேலும் அந்த குறியை தான் பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, வெவ்வேறு குறிகளை உடைய இரு முழுக்களின் கூட்டல் பலன் என்னவா இருக்குன்னா அந்த ரெண்டு எண்களின் வேறுபாடு, அதாவது டிஃப்ரென்ஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும். மேலும் பெரிய எண்ணோட குறியை வந்து பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. தேர்டு பாருங்க, குறியீடு இல்லாத முழுக்களின், அதாவது சும்மா 3 7 அப்படின்னு இருந்தாவே அது வந்து என்ன முழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகை முழு தான். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த குறிப்பு. நம்ம செயல்பாடு மூலிமா நம்ம இது பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கண்டினியூஷன் வந்து எடுத்துக்காட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். Thank you.